வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் உச்சி முதல் பாதம் வரையுள்ள நோய்களை குணப்படுத்தும் அரும்பெரும் மருந்து வில்வம். சிவனுக்கு உகந்த மரம் வில்வ மரம். தெய்வீக மரமாக கருதப்படும் வில்வ மரம் எல்லா இடங்களிலும் வளரும். இமயமலையின் அடிவாரத்திலிருந்து ஜீலம், பலுசிஸ்தானம் கீழ்ப்பகுதி வரையிலும் தீபகற்பத்தின் தெற்கு பகுதியிலும் பரந்து விரிந்து காணப்படுகிறது. இலையுதிர் மரவகையை சார்ந்தது. இலை கூட்டிலை, மூவிலை அல்லது 5 இலை கொண்டு இருந்தால் இதை மகா வில்வம் என்பார்கள். நமது முன்னோர்கள் ஆன்மீகம் என்ற பெயரில் மருத்துவத்தையும் அறிவியலையும் பிணைந்து வைத்துவிட்டு சென்று விட்டனர். காலப்போக்கில் அது மூட நம்பிக்கையாக மாறிவிட்டது. காலம் மருவிய பின்பு மனிதனின் இடைச்சொற்களின் பல அறிவியல் சார்ந்த விஷயங்களும் மருத்துவம் சார்ந்த விஷயங்களும் கண்மூடித்தனமான காரியமாக மாறிவிட்டது. இந்த வகையில் இப்போது வில்வத்தை சிவனுக்கு அணிவிக்கும் மாலையாகவும் பூஜைக்கு வைக்கப்படும் பொருளாகவும் மட்டுமே பெரும்பாலானோர் எண்ணுகின்றனர். அதில் உள்ள அற்புதமான மருத்துவ குணங்கள் எண்ணிலடங்காதவை. மகரந்த தூள்கள் கொண்டது வில்வம் என கூறப்படுகிறது. வில்வ மர நிழல், காற்று இவற்றிலும் கூட மருத்துவ சக்தி இருக்கிறது. விந்து நீர் பிரச்சனை சரியாகும். வில்வ பிஞ்சு விந்து வெந்நீரை குறைகளையும் நீக்கும் மற்றும் வில்வப்பூ மந்தத்தன்மையை போக்கும். கண் சார்ந்த பிரச்சனைகள் குணமாகும். வில்வ தளிரை வதக்கி சூட்டுடன் கண் இமைகளில் ஒத்தடம் வைத்தால் கண் வலி, கண் சிகப்பு, அரித்தல் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். காசநோய் கட்டுப்படுத்தும். வில்வத்தின் இலை காசநோயை தடுக்கும், தொற்று நோய்களை கட்டுப்படுத்தும். வில்வப்பூ. வில்வப்பூ வாய் துர்நாற்றத்தை போக்கும், விஷத்தை முறிக்கும். வில்வப்பழம். வில்வப்பழம் விஷ நோய்களை தடுக்க உதவும், நாக்கு புண்களை ஆற்றும், உடல் வலுவை அதிகரிக்கும். பித்தம் சரியாகும். வில்வ பழத்தின் ஓட்டை உடைத்து உட்சதையில் சர்க்கரை சேர்த்து ஒரு தேக்கரண்டி சாப்பிடலாம். சில நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பித்த நோயை குணமாக்கலாம். முடி உதிர்தல். வில்வக்காயை சுட்டு உடைத்து அதில் உள்ள சதையை மட்டும் எடுத்து பால் விட்டு அரைத்து தலையில் தேய்த்து குளித்து வர கண் எரிச்சல், உடல் வெப்பம் நீங்கும், முடி உதிர்வது நிற்கும்.
TV.com.
கரும்புள்ளிகள். வில்வக்காயை உடைத்து அதன் சதையை பசும்பால் கலந்து அரைத்து இரவு நேரங்களில் உடலில் காணப்படும் கரும்புள்ளிகளில் தடவினால் காலையில் முகம் கழுவி வந்தால் ஒரு வாரத்தில் நிறம் மாறி கரும்புள்ளிகள் மறைந்துவிடும். வயிற்று வலி. ஒரு பிடி வில்வ இலையை சிறிது நீரில் ஊற வைத்திருந்து 8 மணி நேரம் கழித்து நீரில் உள்ள இலைகளை எடுத்துவிட்டு நீரை மட்டும் அருந்தினால் தீராத வயிற்று வலி தீரும், உடல் நலம் அதிகரிக்கும்.
சோகை குணமாகும். வில்வ இலையையும் பசுவின் கோமயத்தையும் சம அளவு எடுத்து ஊற வைத்து இடித்து சாறு பிழிந்து வடிகட்டி தினமும் அதிகாலையில் ஒரு டம்ளர் நீரில் அருந்தி வந்தால் சோகை நோய் குணமாகும். மூல நோய் குணமாகும். வில்வக்காயுடன் இஞ்சி, சோம்பு இவற்றை நசுக்கி குடிநீரில் கலந்து குடித்து வந்தால் மூல நோய் நாளடைவில் குணமாகும் என கூறப்படுகிறது. வில்வம் சோகை, மேக நோய், பசியின்மை, கை கால் பிடிப்பு, சளி, இருமல், காசம், காமாலை, வீக்கம், உடல் அசதி, காது கண் நோய்கள், இரத்த பேதி, அரிப்பு, மலேரியா போன்ற எல்லா வகை நோய்களையும் குணமாக்க வல்லது வில்வம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.